நம்ம நைட்டு பகல்னு பார்க்காம கஷ்டப்பட்டு 10ம் 20மா சேர்த்து நம்ம பட்ட கஷ்டத்தை நம்ம பிள்ளைங்க படக்கூடாதுன்னு நினச்சி ஒரு சின்னதாக ஒரு வீட்டை கட்டணும் அப்படின்னா, வரவன் போகிறவன் 10 பைசா செலவு இல்லாமல் உனக்கென்னப்பா வீடு கட்டிட்ட அப்படின்னு சொல்லிட்டு அவன் பாட்டில் போய்கிட்டு இருப்பான். கல்லடி பட்டாலும் படலாம், கண்ணடி படக்கூடாது அப்படின்வாங்க. இந்த மாதிரி துர்சக்திகள் நம்மை அணுகக்கூடாது. கண் திருஷ்டியினால் வரும் நோய் நொடி, பொருளாதார நெருக்கடி, வீண் விரய செலவுகள், காரிய தடைகள், வியாபாரத்தில் சுணக்கம் எதுவுமே நம்மை பாதிக்கக்கூடாது அப்படின்னு நீங்கள் நினச்சா உங்கள் வீட்டு நிலைவாசலில் எப்போதும் இந்த மாதிரியான மாவிலை தோரணத்தை கட்டி வைங்க. முக்கியமாக அந்த இலை புழு பூச்சி அரித்ததாகவோ ஓட்டை விழுந்ததாகவோ இருக்கக்கூடாது. 16 மாவிலைகளை வைத்து கட்டியதாக இருக்க வேண்டும் இந்த தோரணம். தோரணம் காஞ்சு போயிடுச்சு அப்படின்னு தூக்கி போட்டுட்டு நிலைவாசலை சும்மா வைக்காதீங்க. உங்களுக்கு புதுசாக இலை எப்போ கிடைக்குதோ அப்போ தூக்கி போட்டால் போதும். காஞ்சாலும் அதனுடைய மகிமை குறையவே குறையாது. ஆகையினால புது இலை எப்போ கிடைக்குதோ அது வரைக்கும் இந்த தோரணம் அப்படியே இருக்கட்டும். நீங்கள் புதுசாக இலை கொண்டு வந்து கட்டி இதை மாற்றிட்டு புது இலை தொங்க விட்டால் போதும்.